Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் முருகப்பெருமானோட யுகம் ஆரம்பிச்சிடுச்சு. முருகப்பெருமான் வந்து கலியுக தெய்வம். எல்லாருக்குமே வந்து ஒரு காட்சி, ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுக்குறார். மயில் ரூபத்திலையோ சேவல் ரூபத்திலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு ரூபத்திலையோ முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கிறத வந்து நமக்கு காட்டி கொடுக்குறாரு அப்படின்றத நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை பார்த்துட்டு நம்ம மெய் சிலிர்த்தும் போயிருக்குங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து எனக்கு இந்த முருகப்பெருமானுடைய அந்த மிராக்கல்ஸே வந்து என் கண்ணில் படுதுங்க. அதை பார்க்க பார்க்க அது இன்னுமே நம்மளுக்கு வந்து பொதுவாகவே முருகப்பெருமான் எனக்கு ரொம்ப பிடித்தமான தெய்வம் தான். இதெல்லாம் பார்க்க பார்க்க ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே வருதுங்க. அந்த வகையில் இப்போ வேல்மாறல் நான் தொடர்ந்து படிச்சுட்டே வரேங்க. கந்தசஷ்டி கவசம் எனக்கு ஃபுல்லாகவே மனப்பாடமாகவே தெரியும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு 36 முறை சொன்னால் முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பாரா? இல்லை நம்மளால் ஒரு நாளைக்கு 36 முறை அதை சொல்ல முடியுமா? அப்படி 36 முறை நம்ம சொல்லணும்னா அதுக்கு ஆப்ஷனலாக வேறு ஏதாவது இருக்கா? வேறு ஏதாவது மந்திரம் இந்த 36 முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? இதெல்லாம் பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம முருகப்பெருமானோட மிராக்கிள்ஸை தொடர்ந்து பார்க்கலாங்க. முருகப்பெருமானுக்குரிய எத்தனையோ மந்திரம் இருந்தாலும் அதில் ரொம்பவும் புகழ்பெற்றது அப்படின்னா அது வந்து கந்தசஷ்டி கவசம் தாங்க. இதை சொல்லாத கேட்காத முருக பக்தர்களே இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாங்க. கந்தசஷ்டி கவசம் ஃபுல்லாகவே படிக்க தெரியாதவங்க கூட காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியிலின் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட, இந்த வரிகளை சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. கந்த சஷ்டி கவசத்தை எப்படி சொல்லணும், சொன்னால் என்ன பலன் கிடைக்கும், கந்த சஷ்டி கவசம் சொன்னால் முருகன் எப்படி வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்றத இந்த பாடல் வரிகளே வந்து விளக்குங்க. முருகனுக்கு விருப்பமானது அப்படின்றா திருப்புகழ். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. முருகன் வழிபாடு அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவிற்கு வர்றது கந்தசஷ்டி கவசம் தாங்க. கந்தசஷ்டி கவசத்தை தினமுமே தொடர்ந்து 48 நாட்கள் பக்தியோடு சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா முருகனோட அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. முருகனே நம்ம கூட இருப்பார் அப்படின்றதும் பலரும் அனுபவத்தில் கண்ட உண்மைங்க. அப்படிப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தை ஒரே நாளில் 36 முறை எப்படி சொல்றது? அப்படி சொன்னா என்ன பலன் கிடைக்கும்? முருகப்பெருமான் நம் முன்னாடி தோன்றுவாரா, இல்லை ஏதாவது ரூபத்தில் நமக்கு தெரிவாரா? இதை பற்றி தாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இது எல்லாருக்குமே வந்து மிகவும் பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்குங்க. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அவரை போற்றி பாடுவதற்கும் உரிய புகழ்பெற்ற மந்திரம் அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் தாங்க.
இதனை இயற்றியவர் பாலதேவராயன் சுவாமிகள். திருச்செந்தூர்ல முருகப்பெருமானின் அருளை பெற்ற பாலதேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்தை இயற்றினாருங்க. இதை அவர் அரங்கேற்றியது சென்னிமலை திருத்தலத்திலங்க. தற்போது அதிகமானவர்கள் பாராயணம் செய்யும் சஷ்டியை நோக்க அப்படின்ற துவங்கம் கந்தசஷ்டி கவசம் பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய பாடலுங்க. இதே போல முருகப்பெருமானோட 6 படை வீடுகளுக்கும் தனித்தனியே கந்தசஷ்டி கவசத்தை இயற்றியுள்ளார் பாலதேவராயன் சுவாமிகள். கந்தசஷ்டி கவசம் பாடினால் தீராத வினைகள் தீரும், முருகனின் அருள் கிடைக்கும் அப்படின்றது பலரும் வாழ்க்கையில அனுபவ ரீதியாக கண்ட உண்மைங்க. அவ்வளோ ஏன் கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ந்து 16 முறை சொன்னா முருகனே ஏதாவது ஒரு வடிவத்துல வருவார் அப்படின்றது ஆன்றோரோட வாக்கு, நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மையுங்க. இப்படிப்பட்ட மகிமை நிறைந்த கந்தசஷ்டி கவச பாடல்ல ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் அப்படின்னு பாலதேவராயன் சுவாமிகள் குறிப்பிட்டிருப்பார். கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொல்லிட்டு திருநீர் அணிந்து முருகனை நினைத்து வணங்கினால் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அப்படின்றது ஆன்மீக பெரியவர்களால் சொல்லப்படுகின்ற ஒரு உண்மைங்க. ஒரு நாள்ல 36 முறை கந்த சஷ்டி கவசத்தை படிக்க முடியுமா அப்படின்றது நிறைய பேரோட சந்தேகங்க. ஆனா கண்டிப்பா படிக்க முடியுங்க. கந்த சஷ்டி கவசம் 238 வரிகள் கொண்டதுங்க. இதை ஒரு முறை சொல்றதுக்கே 7லிருந்து 10 நிமிஷங்கள் வரை ஆகுங்க. இதை 36 முறை ஓதணும் அப்படின்னா சுமார் 17,000 வரிகள், 70,000 வார்த்தைகள் ஒரு நாளைக்கு சொல்லணுங்க. இதை சொல்லி முடிக்க 8 முதல் 10 மணி நேரம் வரை ஆகுங்க. இப்படியே 36 முறை ஒரு நாளில் கந்தசஷ்டி கவசத்தை படித்தால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே உணர்ந்து அறியும் திறன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பாருங்க, கவுளி கூட சொல்லுது. நான் சொல்லும்போது அப்படியே மெய் சிலிர்த்து போகுது. இந்த சத்தம் உங்களுக்கு கேட்டுதா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசத்துல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, முருகன் எளிமையான குழந்தை வடிவமான தெய்வம் அப்படி நினைத்து தான் பாலதேவராயன் சுவாமிகளும் குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அப்படி இருக்கும்போது தினமும் 36 முறை கந்த சஷ்டி கவசம் படித்தால்தான் முருகனோட அருள் கிடைக்கும் அப்படின்னு பலர் சொல்வது ஏற்றுக்கொள்வதாக இல்லைங்க. அப்படியானால் பாலதேவராயன் சுவாமி குறிப்பிட்ட இந்த ஒரு நாள் 36 கொண்டு அப்படின்ற வரிக்கு என்ன அர்த்தம், என்ன மந்திரத்தை எப்படி சொல்லி வழிபட்டா முருகனின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் அப்படின்றதையும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் நமக்கு ஒரு முகம், சண்முகம், ஆறு முகம் அப்படின்னு 2 வடிவங்களை காட்சி கொடுக்குறாருங்க. இதுல ஒரு முகம் கொண்டவர் சுப்பிரமணிய சுவாமி. இவர் வள்ளி தெய்வயானையுடன் ஒரு முகத்துடன் அருள் செய்கிறார். அவருடைய அட்சரம்தான் சரவண பவ அப்படின்ற 6 எழுத்து மந்திரம். அதே போல 6 முகம் கொண்ட சண்முக கடவுளோட அட்சரம் சரவண பவ. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. அடுத்து ரவண பவச வனப வசர நபவ சரவ பவசரவண வசரவணப. சண்முகரை வழிபட்டால் வீரம் வெற்றி. சண்முகரை வழிபட்டால் வீரம் வெற்றி. ஜாதகத்தில் ஒருத்தருடைய நோய் கடன் இதெல்லாம் குறிக்கும் 6வது இடம் சரியாகுங்க. இந்த சண்முக கடவுளுக்கு ஒரு சக்கரம் இருக்குங்க. இது 36 அட்சரங்களை கொண்டதாகுங்க. முருகனுக்கு சடாக்ஷரன் அப்படின்ற திருநாமமும் உண்டுங்க. இதில் இருக்கும் அட்சரம் அப்படின்ற சொல்லுக்கு எழுத்து அப்படின்னு பொருளுங்க. 6 அட்சரங்களுக்கு உரியவரே முருகப்பெருமான். இந்த அட்சரங்கள்ல 36 அட்சரங்களை கொண்ட எந்திரங்கள் 2 முருகன் கோவிலில் மட்டுமே இருக்குங்க. ஒன்று வந்து திருப்போரூர் முருகன் கோவில். இது வந்து முருகப்பெருமான் போர் புரிந்த தலம். இங்கே வந்து முருகனுக்கு தனிப்பட்ட சக்கரம் ஒன்று இருக்குங்க. எதிரிகள் தொல்லை மற்றும் நோய் நொடிகளிலிருந்து விடுபட 36 எழுத்துக்களை கொண்ட எந்திரத்திற்கு பக்தர்கள் வந்து அபிஷேகம் செய்தும் பலன் பெறலாங்க. அதே போல மற்றொரு 36 அட்சரங்களை கொண்ட எந்திரம் உள்ள கோவில் வந்து மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கிற பெரும்பேர் கண்டிகை அப்படின்ற ஊருங்க. இந்த ஊர்ல சின்ன குன்றின் மீது அமைந்திருக்கும் முருகன் கோவில் தல விருட்சமாக ருத்ராட்சம் இருக்குது அப்படின்றதும் பெருமைக்குரிய விஷயங்க. எதிரிகளை வீழ்த்தவும் செவ்வாய் தோஷம் நீங்கவும் ஜாதக தோஷம் நீங்கவும் உடல் ஆரோக்கியம் பெறவும் ஆறுமுகருக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் செய்யலாங்க. இந்த சத்ரு சம்ஹார ஹோமத்துல மலர்கள் 6, தருக்கள் 6, விதைகள் 6 போன்ற பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்துமே 6 அப்படின்ற எண்ணிக்கையிலே இருக்கும். இதுதாங்க தனி சிறப்பு. இதையே கந்த சஷ்டி கவசத்துல பாலதேவராய சுவாமிகள் வந்து சொல்றாருங்க. 36 கொண்டு அப்படின்ற சொல்றது 36 முறை கந்த சஷ்டி கவசத்தை சொல்லணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாதுங்க. சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ வசர பவசரவண வசரவணப அப்படின்ற 36 அட்சரங்கள்ல ஒவ்வொரு அட்சரத்தையும் 6 முறை ஜெபிக்கணும். அதாவது இப்ப சரவண பவ அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த சரவண பவ 6 தரம் சொல்லணுங்க. சரவண பவ சரவண பவ சரவண பவ அப்படின்னு 6 தரம் சொல்லணும். அடுத்து வந்து ரவண பவச இதையும் 6 தரம் சொல்லணுங்க. வனப வசர இதையும் 6 தரம், நபவ சரவ பவ சரவண வசர வனப அப்படின்ற இந்த அட்சரங்களை ஒவ்வொரு அட்சரத்தையும் 6 முறை ஜெபிச்சுட்டு மொத்தம் 36 முறை இந்த அட்சரங்களை ஜெபிச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை நம்ம படித்தோம் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன முழு பலனும் கிடைக்கும் அப்படின்றது தாங்க இதுக்கு உண்மையான அர்த்தம். இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 36 முறை ஒவ்வொரு நாளும் இந்த அட்சரங்களை 6 6 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசத்தை படித்து பாருங்கள். கண்டிப்பான முறையில் முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு முன்னாடி வந்து நிற்பாருங்க. இது நிறைய பேர் கண்ட அனுபவபூர்வமான உண்மை. நானும் சில விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டே வரேங்க. என்னோட மிராக்கிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க.
முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில சத்ரு சம்ஹார ஹோமம் செஞ்சா கண்டிப்பாக குழந்தை பேறு, அறிவு கூர்மை, நோய் நொடி இல்லாத ஆரோக்கிய வாழ்வு, மனோபலம், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுதலை, ஆயுள் என அனைத்தும் கிடைக்குங்க. கடன் தொல்லை, நோய் இதெல்லாம் நீங்குவதற்கும் தேய்பிறை சஷ்டியில இந்த ஹோமத்தை செய்யலாங்க. அதே போல வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படுவதற்கு வளர்பிறை சஷ்டியில முருக வழிபாட்டினை செய்யலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ இந்த சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்றது கோயிலில் கூட நடக்குங்க. இப்போ கோயிலில் நடக்குது அப்படின்னா நம்மளால முடிஞ்ச பொருட்களை ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னா வீட்டில் கூட இந்த ஹோமத்தை செய்யலாங்க. சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொன்னாலே சொல்லுவாங்க. ஆனால் முருகர் கோவிலில் ஹோமம் கண்டிப்பாக வளர்த்துறாங்கங்க. நீங்கள் அங்கே எங்கேயாவது பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குது, இல்லை சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்கி கொடுத்துட்டு அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே சித்தியாகுங்க, எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கு தான் சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு பேர் வந்ததுங்க. இன்னைக்கு வீடியோவில் கந்த சஷ்டி கவசத்தை எப்படி சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு தரம் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 15 நிமிஷத்தையும் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி நம்ம கேட்கணும். இப்போ 36 முறை சொல்லணும்னா குறைந்தது 8 மணிலேருந்து 10 மணி நேரம் ஆகும். அது நம்மளால சொல்லவும் முடியாது, மனசை ஒருநிலைப்படுத்தவும் முடியாதுங்க. ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மனசை ஒருநிலைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு half an hour 1 hour நமக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த மந்திர ஜபத்தையாவது பண்ணலாம். அதுலேயே சம்டைம்ஸ் வந்து நமக்கு ஞாபகங்கள் எங்கெங்கேயோ போகுங்க. அதெல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிடும். இது வந்து எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்குதா, இல்லை நீங்கள் பூஜை பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு நிலையோட மனசை ஒருநிலைப்படுத்தி தான் சொல்கிறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மனசு டக்குன்னு வேற இடத்துக்கு எங்கேயோ போயிடுங்க. நான் ரொம்ப கட்டுப்படுத்தி கஷ்டப்படுத்தி தான் கொண்டு வந்து என் முன்னாடி முருகப்பெருமான் இருக்கிறாரு, என் முன்னாடி வேல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என் மனசு வந்து வேற எங்கெங்கேயோ போகுங்க. கஷ்டப்படுத்தி கொண்டு வரதே எனக்கு பெரும் பாடாக தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கே எவ்வளோ கஷ்டம்னா 8 மணிலேருந்து 10 மணி வரையும் நம்மளால் எப்படி சொல்ல முடியும் பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக 36 முறை சொன்ன பலன் கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரடியாக காட்சி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. இப்போ நிறைய விஷயங்களை நான் கேள்விப்படுறேங்க. இப்போ கூட சமீபத்தில் நான் வந்து யூடியூப்பில் பார்த்த விஷயம், ஒரு சிஸ்டர் வந்து வேல்மாறல் படிக்கிறாங்க. படிக்க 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 அழகாக ஒரு சேவல் அடி மேலே அடி வச்சு நேராக பூஜை அறைக்கு வர மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அவங்க பக்கத்தில் வருதுன்றாங்க, அவங்க கையை கொத்துது. அவங்க என்ன வேண்டிக்கிட்டு படித்தாங்க அப்படின்னா, நான் வந்து வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கிறேன், முருகப்பெருமான் என் கூடவே இருக்கிறதா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் காட்டணும் அப்படின்னு சொல்லி அழுதுருக்குறாங்க. அழுதுட்டு தான் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அழகாக அந்த சேவல் அடி மேலே அடி வச்சு வீட்டுக்கு வந்து பூஜை அறை வரைக்கும் வருதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. கலியுகத்தில் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. மேபி எனக்குமே இருக்குங்க. உண்மையிலே கடவுள் இருக்கிறாரா? இதுக்கு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வயநாடு 3 கிராமமே மண்ணுக்குள்ளே புதஞ்சு போச்சுங்க. அது வந்து கடவுளின் தேசம் வேற சொல்கிறோம் நம்ம. அதை கடவுளின் தேசத்துக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸில் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்தாங்கன்னு நம்மளால கணக்கே சொல்ல முடியல. குழந்தைகள்லேருந்து பெரியவங்களேருந்து எல்லாருமே இறந்து போயிட்டுருக்குறாங்க. கடவுள் இருந்தும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடந்தது அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. சில விஷயங்களை பார்க்கும்போது கடவுள் இருக்கிறாரான்னு தோணுது, சில விஷயங்களை பார்க்கும்போது கடவுள் இருக்கிறார் அப்படின்றதுக்கும் தோணுதுங்க. சிலதெல்லாம் வந்து நம்ம கர்ம வினை சொல்லலாம். ஒருத்தருக்கு கர்ம வினை இருக்கலாங்க, அவங்களுக்கு நடக்கிறத வச்சு கர்ம வினை சொல்லலாம். ஒரு ஊருக்கே 3 ஊருக்கே கர்ம வினை ஒரே மாதிரி இருக்குமா? எனக்கு சொல்ல தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்க. முருகர் இருக்கிறாரு அப்படின்றதுக்கும் சில விஷயங்கள் இருக்கு, கடவுளே இல்லைன்னு சொல்றதுக்கும் சில விஷயங்கள் இருக்கு. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாத ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். இதுவே நல்லாதாங்க இருக்குது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. இந்த நிமிஷம் நிஜம். இந்த நிமிஷத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வோம். எந்த கெட்டதும் மற்றவங்களுக்கு செய்யாத, நமக்கு கெட்டதே செஞ்சுருந்தா கூட அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து நல்ல புத்தியை கொடுக்கட்டும், அவங்கள திருத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிருந்தாங்க. இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் வாழ்ந்துட்டு போயிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட எனக்கு ஷேர் பண்ணிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதுவும் முக்கியமான சில விஷயங்கள் எல்லாருக்குமே பயனுள்ள விஷயத்த சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.